வணக்கம், VELLAI nagar MEENAVAN. இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பாறை மீன் கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாறை மீன் மட்டும் இல்லை, பாறை மீன் கூட சேர்ந்து கல் எல்லாமே அதிகமாக வந்துச்சு. பாருங்கள், கல் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வரிசையாக கல்லும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
கட்டா சோடி கட்டாளா கல் என்ன அடி அடிக்குது. கடல் ஓட்டு நல்லா கிடக்கு இது வரலாம் கிடக்கு.
ரெண்டு கட்டா மீன் மொத்தமாக வந்திருக்கு பாருங்கள்.
தனியாக குறுங்கில கிடக்க போய் தான் கொஞ்சம் அந்த அளவுக்கு கம்மி தெரிய மாட்டேங்குது கடல். எப்படி சுற்றி கிடக்க மாதிரி
எப்படி மீன் அடித்து திருக்கி இருக்கு பாருங்க. இதை சுற்றி முறுக்கி கிடக்கு.
ஏன் அப்படியே போட்டு கெட்டக்கூடாது, மீனை சொதப்பிடும் கை. நான் பாருங்க,
பெரிய கட்டா ஒன்று வந்திருக்கு. இந்த கட்டா ஒரு 5 கிலோ இருந்துச்சு.
அது கீழே பவள போகிறேன்.
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வலையை இழுக்க முடியல, கல் அப்படி அடிக்குது வலையில்.
ம் ம்.